எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன மக்களை, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களாமா? அல்லாஹு தாலாவுடைய பேருதவியால் நாம் எல்லோரும் நலமாக இருக்கணும்னு நான் அல்லாட்ட வந்து மனதார துவா செய்கிறேன். அதாவது இன்றைக்கி வந்து மனசு ரொம்ப பாரத்தோட, நம்ம மனசு அவ்வளோ கஷ்டமான முறையில் இருக்குது. இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு உலகமே அறிஞ்ச தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம நாடாகிய இந்தியாவில் அகமதாபாத்துலேருந்து ஒரு விமானம் புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலே பார்த்தா அது வந்து கோர விபத்தாகி அதில் உள்ள மக்கள்லாம் உயிர் நீத்துடுறாங்க. அதாவது அந்த விஷயத்தை வந்து நம்மளால் ஜீரணிக்கவே முடியலை, அதை வந்து தாங்குகிற சக்தி இல்லை. அதாவது இவ்வளோ பேர் ஒரு மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருன்னு சொல்கிறாங்க, இரநூத்தி எழுபத்தி நாலு பேருன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த விமானத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வந்து ஒரு மெடிக்கல் ஹாஸ்டலு, அது மேலேயும் வந்து அந்த விமானத்துடைய பாகம் அதில் போய் விழுந்ததுனால அங்கே இருக்கிற பிள்ளைகளும் வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னாலில்லாஹி. இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கேள்விப்படும்போது ரொம்ப ஒரு மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இறைவன்கிட்ட வந்து நம்ம இப்படித்தான் பிரார்த்தனை பண்ண வேண்டியதாக இருக்குது. யாரெல்லாம் இனிமேல் எந்த காலத்துலேயுமே எந்த ஒரு நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு கோர விபத்து நடக்காமல் அல்லாஹ் நீ படைத்த மனிதர்களை நீ காப்பாற்று. நீ படைத்த மனிதர்கள் ஏதோ தெ அறிஞ்சும் அறியாமல் தெரிஞ்சும் தெரியாமல் பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த பாவத்தையெல்லாம் மன்னிச்சுட்டு அந்த மக்களெல்லாம் காப்பாற்று. இந்த மாதிரி ஒரு மரணம் மானா, இந்த மாதிரி ஒரு மரணத்தை ரஹ்மானே எனக்கு கொடுக்க மானா, கொடுக்காத அப்படின்ட்டு இறைவன்ட்டு நாம் வந்து மனதார கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணுறோம். அல்லாஹு தாலா இந்த மாதிரி ஒரு கோர விபத்திலிருந்து இந்த எல்லா மக்களையும், இந்த விமானத்தில் போகிற எல்லா மக்களையும் அல்லாஹ் வந்து பாதுகாக்கணும். இதில் இன்னும் பார்த்தா சின்ன குழந்தைகள்லாம் இருந்திருக்காங்க. ஒருத்தருடைய அந்த மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? அந்த விமானம் ஓட்டுறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி நாம் வந்து இறந்து போக போகிறோம், விமானம் வந்து பழுதாயிடுச்சுன்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்களுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு மரணத்தைலாம் நீ வந்து நீ படைத்த மக்களுக்கு நீ கொடுக்காத ரஹ்மானே. நல்லதொரு நல்லதொரு முறையில் அந்த ரூஹை வாங்கக்கூடிய ஒரு நற்பேற்றை நீ மக்களுக்கு தந்துடணும். நீ ஒருவன் தான் படைத்த மக்களை, வேறு யாருமே படைக்கலை. ஆனால் நீ படைத்த மக்களை இந்த மாதிரி ஒரு கோரமான ஒரு மரணம் வந்து அந்த மக்களுக்கு வராமல் பாதுகாக்க வேண்டியது ரப்புல் ஆலமீன உன்னுடைய பொறுப்பு. அதாவது இறைவன் வந்து நம்மளை படைக்க முன்னாடி நம்மளை பற்றின விஷயங்களை எல்லாத்தையுமே அவன் எழுதிட்டு நம்மளை இந்த துனியாவுக்கு படைக்கிறதாக அல்லாஹ் சொல்கிறான். அவனுடைய திருமறையில் ஒவ்வொரு வசனத்தையும் பார்த்தா அவ்வளவு ஒரு தெளிவாக இருக்கும், அவ்வளவு நமக்கு வந்து விளங்கக்கூடிய வகையில் சொல்லியிருப்பான் ரப்புல் ஆலமீன்.
அதாவது இன்றைக்கி நடக்கிற இந்த விஷயம், இந்த கோர சம்பவம், அதாவது இறைவன் வந்து எப்போ எழுதின எழுத்து தான். இருந்தாலும் ரஹ்மா இனிமேல் வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுதான் வந்து முதலும் கடைசியுமாக இருக்கணும். அதாவது நம்ம நாடாகிய இந்தியாவில் மட்டும் இல்லாமல் எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி கோர விபத்துகள் நடக்காமல் அல்லாஹ் அவன் படைத்த மக்களை பேணி பாதுகாக்கணும். அதாவது இந்த விமானத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப பாதுகாப்பான விமானம். அதாவது அவ்வளோ ஒரு பாதுகாப்பு அதில் இருக்குது. அந்த விமானத்துக்கு எந்த கோளாறுமே எந்த பிரச்சனையுமே வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதாவது விமானம் பாதுகாப்பாக இருக்கலாம், ஆனால் இதை உற்பத்தி பண்ணது மனிதன்தான். அதாவது பாதுகாப்பு நமக்கு வரணும் அப்படின்னா அது இறைவன் ஒருவன் மட்டும்தான் நம்மளை பாதுகாக்க முடியும். வேறு இறைவனால் படைக்கப்பட்ட யாராலும் யாருக்கும் பாதுகாப்பு தர முடியாது. இன்னும் வந்து நாமளே நம்ம கையால் உற்பத்தி பண்ண பொருளாலையும் நமக்கு எந்த பாதுகாப்பும் பெற முடியாது. அதாவது இதில் வந்து உண்மை விஷயங்கள் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து இறைவனுடைய ஞாபகம்தான் வருது. அதே மாதிரி நம்ம எவ்வளவு தான் நம்ம பாதுகாப்பாக நம்ம இருந்தாலும் அந்த பாதுகாப்புங்கிறது அல்லாஹ் நமக்கு தரணும். அவன் நம்மளை பாதுகாக்கணும். அல்லாஹ் பாதுகாக்காமல் வேறு எதாலையும் யாராலையும் நாம் பாதுகாப்பு பெற முடியாது. அதுதான் இந்த விமானத்து மூலமாக நமக்கு வந்து இறைவன் வந்து காட்டியிருக்கிற ஒரு விஷயம். எல்லாரும் என்ன சொன்னீங்க, ரொம்ப பாதுகாப்பான விமானம் சொன்னீங்க, ஆனால் நான் நினச்சா ஒரு நொடியில் நான் எல்லாத்தையுமே வந்து தவிடு பொடி ஆக்கிடுவேன் அப்படின்னு இறைவன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த இறைவன் சொல்கிறத வச்சு நம்ம வந்து இப்போ இந்த நேரத்தை யோசித்து பார்க்குறோம். இருந்தாலும் அல்லாஹு தாலா ரொம்ப மேன்மையாளன், கருணையாளன். இனிமேல் இந்த மாதிரி ஒரு கோர விபத்து நடக்காமல் ரப்புல் ஆலமீன் மக்கள் அனைவரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாக்கணும். எதை நீ படைத்த மக்கள், நீ படைத்த மக்கள் சராசரி அவங்க மனசு தடுமாறக்கூடியது தான். அவங்க வந்து என்னென்ன மாதிரி மனநிலையில் இருந்திருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்கன்னு மனிதரை விட உனக்கு நல்லாவே தெரியும். அதனால் மனிதரின் மனங்களை அறிந்த தூயவன் நீ. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் இனிமேல் இந்த மாதிரி ஒரு மரணத்தை மக்களுக்கு கொடுக்காம நீ வந்து கண்டிப்பாக மக்களை பேணி பாதுகாக்கணும். அதாவது உலக நாடுகள் பூரா எங்கெல்லாம் இந்த மாதிரி விமானத்தில் போகக்கூடிய மக்கள் இருக்காளோ, விமானம் இருக்கோ, அங்கெல்லாம் நீ எல்லா மக்களையும் எந்த ஒரு கோர விபத்து நடக்காமல் பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு ரப்புல் ஆலமீனே. நான் உன்னிட்ட வந்து மனசார கேட்குறேன். அதாவது இதை வந்து யோசிச்சோம்னா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அவ்வளோ என்னால் வந்து இதில் வீடியோவில் பேச முடியாது. அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பார்த்து நாம் படிப்பினையும் பெற்றுக்கொள்ளணும். அதாவது ஒரு மரணம் வந்து கண் முன்னால் தெரியும் போது அவங்க மனநிலை என்னவா இருக்கும். அதனால தான் நம்ம எப்பவுமே நம்முடைய வாழ்க்கையை வந்து ஒரு ரயில் பயணி போல் நம்ம இறங்க வேண்டிய இடம் எப்போ வருதோ நம்ம இறங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம மனங்களை எப்பயுமே ஒரு தூய்மையாக வச்சுக்கிறணும். எப்பயுமே நாம் அதில் வந்து இறைவனுடைய அச்சத்தை நிரப்பி வச்சுக்கிறணும் மனங்களில்.
நாம் ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்ம வந்து நம்மளை படைத்தவனை மட்டும்தான் நாம் நினைக்கணும். அவனை தவிர நமக்கு வேறு யாருமே உதவி செய்ய முடியாது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இப்போ வந்து இந்த இறந்து போன இத்தனை மக்களுடைய ஆன்மாக்களும் அமைதி பெறணும், சாந்தி அடையணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் வந்து நான் துவா செய்கிறேன். இன்னும் இவங்களோட குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய இந்த இரங்கலையும் தெரிவித்துக்கொள்கிறேன். நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறதுக்கு நம்மளால் முடியாது. இறைவன் தான் அவங்க எல்லோருக்கும் ஆறுதல் சொல்லணும். அவங்களுடைய மனங்களை வந்து திடப்படுத்தணும். அவங்களுடைய கண்ணீரை அல்லாஹு தாலா துடைக்கணும். நிச்சயமாக அல்லாஹ் மேன்மையாளன். இனிமேல் எந்த காலத்திலும் எப்பவும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் பாதுகாக்க வேண்டியது யா அல்லாஹ் உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய கடமை என்று கூறி என்னுடைய செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.